வணக்கம். நம்ம புதுவிதமான ஒரு பாசிப்பருப்பும் கோசு வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இது வந்து நல்லா கோஸு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் இது மஞ்சள் பொடியும் கோஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக கெமிக்கல் இது மருந்து அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நல்லா மஞ்சள் பொடியும் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். கோஸு பாசிப்பருப்பு இது ஒரு கழுவி வச்சுருக்கேன், பாசிப்பருப்பும் கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும் பாசிப்பருப்பு. இது வந்து ஒரு சின்ன கோஸ். இதுக்கு வறுத்து அரைக்க போகிறது வந்து கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதனால் இதெல்லாம் வறுத்து அரைக்கும் போது கூட்டு நிறைய ஆகிடும். இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கணும். பெருங்காயம், கொஞ்சம் மிளகு, ஜீரகம், வெந்தயம், மிளகாய், தேங்காய். இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்க போகிறோம். கருவேப்பிலை. நம்ம அரைக்க போகிறது வந்து இவ்வளோ ஐட்டமும் அரைக்க போகிறோம். இதெல்லாம் வந்து அரை அரை டீஸ்பூன் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப நிறைய ஆகிடும். இதை செஞ்சு முடிக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்திங்கன்னா நிறைய ஆகும். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம். இது வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து. இதுக்கு வந்து கொஞ்சம் பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ புளி. நம்ம அரைக்கும் போது இது சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக தான் புளி வைக்க போகிறோம். இது வந்து பெருங்காயம், இது வந்து இந்த மிளகாய், காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மங்களூர் மிளகாய், பேடிகை சில்லி மிளகான்னு சொல்லுவாங்க, இந்த மிளகாய். இது வந்து தேங்காய். இவ்வளோ தான் நம்ம இதெல்லாம் வறுத்து படிக்க போகிறோம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு குக்கரில் இதை வந்து குக்கரில் வச்சுக்க போகிறோம். பாசிப்பருப்பையும் இதையும் போட்டு கோசையும் போட்டு ஒட்டுக்கா போட்டு வேக வச்சு வச்சிடலாம். நல்லா கழுவி வச்சுருக்கோம் இதை. இப்போ இது கோஸ் ரொம்ப ஒரு 4-5 பேர் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சிங்கன்னா நல்லா ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க செஞ்சாக்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு நல்லா நைஸாக வெந்துடும் ரெண்டும் சேரும்போது. இவ்வளோதான், தண்ணி போதும். தண்ணி ஒரு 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 டம்ளர் தண்ணி போட்டு குக்கர் ஆன் பண்ணி மூடி ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய், இது வறுக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்த உடனே எல்லாத்தையும் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, இது எல்லாம் சேரும்போது சிவப்பாயிடும். உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது சிவப்பாகும். நல்லா நல்லா ரெட்டு கலர் ஆகணும் உளுத்தம்பருப்பு. மிளகு போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம். உளுத்தம்பருப்பு நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்கு போட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. சிவப்பாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை மிளகாயும் இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் போட்டுடலாம். இப்போ தேங்காயையும் போட்டாச்சு. தேங்காயும் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே போடணும். நல்லா உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. தேங்காய் நல்லா வறுக்கணுன்றது இல்லை. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு கோஸ் பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு பாருங்கள், நல்லா நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. ஒரு 3 சவுண்டுக்கே கோஸ் இருக்கிற இடமே தெரியல. கோஸும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து இது எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய், கடுகு, மிளகாய், கடுகு மிளகாய் தாளிச்சிட்டு மிளகாய் 2 போட்டுக்கணும் இதில். அப்புறமா கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டாச்சு. பாசிப்பருப்பு இது வெந்தது போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம இதையும் சேர்த்து தான் கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த இதை உளுத்தம்பருப்பு வெந்தயம் இதை அரைச்சி வச்சுருந்தோம். இதை வறுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். நிறைய ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு 2 பேருக்கு அளவாக செஞ்சால் 4 பேருக்கு ஆகிடுது. அது அரைச்சி விடுறதுனால பாசிப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் போட்டால் போதும். கோஸ் ஒரு சின்ன கோஸ் போட்டால் போதும். இப்போ உப்பு போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா, நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கிடலாம். இதுவே இன்னும் கூட திக்னஸ் ஆகிடும். நம்ம இதை கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். உளுத்தம்பருப்பு சேர்த்தாவே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் ஒரு 2-3 கொதி வர்ற வரைக்கும் அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் வந்துருக்கு பாருங்கள். இது இந்த மாதிரி நம்ம சௌச்சௌவில் செய்யலாம், புடலங்காயில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கோஸில் ஏன் செய்கிறோன்னா, இப்போ பொரியல் தவிர நம்ம அதிகமாக கோஸ் எதுவும் செய்கிறதில்ல. இதில் வந்து பாருங்கள், கோஸ் போட்டு செஞ்சிங்கன்னா கோஸ் இருக்கிறதே தெரியல, எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. அந்த கோஸோட வாசனையே வறுத்து இதை அரைச்சி போடுறதுனால அந்த கோஸோட வாசனையே இதில் வந்து அவ்வளோவா இருக்கவே இருக்காது. நல்லா கொதிக்குது.
இந்த மாதிரி நீங்களும் கோஸ் இருந்தால் இதே மாதிரி வறுத்து அரைக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி, மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு, கொஞ்சம் பெருங்காயம் அரைச்சிட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது எந்த அளவுக்கு ஆயிருக்குன்றதுக்கு தான் உங்களுக்கு இதில் போட்டு காமிக்கிறது. இதை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது. நம்ம பாசிப்பருப்பு போடும்போது கம்மியாக தான் போட்ட மாதிரி இருந்தது. ஆனால் எந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்திருக்கு. டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். அதை இது சப்போஸ் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தால் சப்பாத்தி கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து கோஸ் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லோரும் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.